கூட்டம் வந்து கம்மியாக தான் இருக்குங்க. 2 மணி நேரம் ஆச்சு. எனக்கு பேரெல்லாம் தெரியாது. முன் வீலில் வந்து கொடுத்துட்டாரு. தூண்டி போடுறியா பாப்பா? எவ்வளோ நேரம்னாலும் நின்று குளிக்கலாம். அதுலேயே ஒரு அரை மணி நேரம் வேஸ்ட் ஆகிட்டு. சரியான தண்ணி அடி. மணிமுத்தாறு டேமு. வீச்சோல மாதிரி போட்டனாலும் பிடிச்சிடலாம் ஈஸியாக. நல்லா இருக்கா பாப்பா? ஃபர்ஸ்ட்டாக பயப்படுறான். மொத்தம் 230 ரூபா டிக்கெட் வாங்கினாங்க.
Hola gente, mueve tu cuerpo. Es eso caldo. Será un tres, rompe la pio. Tostada embarga lo ledo.
என்னங்க இது வண்டி இப்படி போயிட்டு இருக்கு?
ஏப்பா டிரைவரே, இப்படி மசா மசான்னு போயிட்டு தான் நாங்க எப்ப ஊருக்கு போய் சேர்றது?
சடுகுடு சடுகுடு தடையில வீரத்தோடு தப்பியில திருப்பி கொடு. அச்சமில்ல அச்சமில்ல ஓடு, அச்சமில்ல ஓடு, ஓடு, அச்சமில்ல ஓடு.
என்னது பாப்பா? ஆத்து மீன் எனக்கு பேரெல்லாம் தெரியாது. பெரிய மீன்.
இது கெண்டை தானே? கெண்டை மீன் தான் இல்லையா?
கட்டலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல. மீன் எவ்வளோ மீன் இருக்கு? பேச தூண்டில் ஓட்டு.
அவ்வளவுதான், இன்னையோட உறவு அந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே உன் மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன். இந்த பக்கத்துல
ஏய், நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா. மாமா.
போதும்.
Wa ma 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 Maria. Tight nighty போட்டு வழியா. Wa ma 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 Maria.
இதே குற்றாலம் போனால் இப்படிலாம் நின்று குளிக்க முடியாது. லைனில் விட்டுருப்பாங்க. டக்கு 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 டக்குன்னு எல்லாரும் போயிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த டைம் செம கூட்டமாக இருக்கணும். அதனால இது நல்லா இருக்கு. குளிச்சுட்டு இந்த மூஞ்சி ஃபுல்லாக சரியான தண்ணி அடி. வெறும் செவந்த மாதிரி இருக்கும் மூஞ்சி. ஓ, நல்லா தண்ணி நல்லா ஓடிட்டு இருக்கு.
Cheers பண்ண கிளாஸ் தடியா.
வருஷம் குளிக்க மாட்டேங்காளா? வருஷம் பயப்படுறான். நல்லா இருக்கா பாப்பா? சரி போய் குளிப்போம். போ, ரொம்ப நேரம் குளிச்சுட்டு வாங்க.
A few moments later.
ஞாயிற்றுக்கிழமை தான், ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தும் கூட்டம் வந்து கம்மியாக தான் இருக்குங்க. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்டா ரொம்ப கூட்டம் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வந்தோம். கூட்டம்லாம் இல்லை, நல்லா ரொம்ப நேரம் குளிச்சுட்டு வந்தோம். சூப்பராக இருக்குது. இவ்வளோ நாள் கடலில் கடந்து வெயிலில் கடந்து உருண்டு புரண்டு விளாண்டதுக்கு இன்றைக்கி ஒரு நாள் இந்த மணிமுத்தாறு டேமில் வந்து குளிச்சது வந்து சூப்பராக இருக்குங்க.
பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க என்னடா பார்வை, அங்க என்ன பார்வை, அங்க என்ன புட்டு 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 புட்டு.
எங்கள் தூத்துக்குடியிலேருந்து இங்கே வர்றதுக்கு வெறுமனே 2 மணி நேரம் ஆச்சு, அவ்வளோதான். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பைக்குக்காரன் வந்து குறுக்க வந்துட்டார். நான் நேராக போயிட்டு இருந்தேன், அவர் சைட்லேயே முன் வீலில் வந்து கொடுத்துட்டாரு. அப்போது என்னாச்சுன்னா, நம்ம மவுத் டீப் இருக்குல்ல, டயரில் உள்ள மவுத் டீப், அது உடஞ்சி காற்று ஏர் வாங்கிடுச்சு. அதை மட்டும் சரி பண்ணிவிட்டு மறுபடியும் வந்தோம். அதுலேயே ஒரு அரை மணி நேரம் வேஸ்ட் ஆகிட்டோம். அதனால் டியூப்லெஸ் டயர்னால கொஞ்சம் தப்பிச்சோம். இல்லைன்னா எங்கே நேரம் நடு ரோட்டில் நின்றுருக்கும். ஸ்டெப்னி டயர் தான் போட்டு மாற்றி வர வேண்டியதாக இருக்கும். நல்ல வேளை ஸ்டெப்னிலாம் போடலை, நேராக கடையில் கொடுத்து மவுத்தை மாற்றிட்டு அப்படியே ஓடி இருந்தோம். பின்னாடி பேக்ரவுண்ட் சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல தண்ணியில் அவ்வளோ மீன் கிடக்குங்க. இந்த மீனை பார்க்கும்போது பக்கத்துல இருந்தால் கூட ஒரு வலையை போட்டனாலும் ஒரு வீச்சு வலை மாதிரி போட்டனாலும் பிடிச்சிடலாம் ஈஸியாக.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
இனிமேல் நாங்கள் போய் சாப்பிட்றதான் வேலை. பசி எடுத்துட்டு காலையில் சாப்பிட்டது. இங்கே வர்றதுக்கு கரெக்டாக எங்களுக்கு வந்து 1 மணி ஆகிட்டுங்க. உள்ளே வர்றதுக்கு நாங்கள் 3 சின்ன பசங்க, 4 பெரியவங்க, மொத்தம் 230 ரூபா டிக்கெட் வாங்கினாங்க. ஆமாம், உள்ளே கேரி பேக் எதுவுமே கொண்டு போகக்கூடாதுன்ட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்து அவங்களே வச்சுக்கிட்டாங்க. அலோடே கிடையாது. நல்லா சூப்பராக செக் பண்ணாங்க. உள்ளே சரக்கு இருக்கு, யாரும் அடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பையனும் செக் பண்ணி தான் உள்ளே விட்டாங்க. மீன் கூட்டத்தை பாருங்க, இந்த கிளம்பிட்டு வரும் மீன் சிவப்பு மண்டல் மாதிரி கிளம்பிட்டு. ஏ அப்பா, இந்த தண்ணி வித்தியாசமே தெரியுது பத்தியில. அதெல்லாம் மீன் சிவப்பு கூட்டம் வர்றதெல்லாம் மீன் சிவப்பு அப்படின்னு சொல்லுவோம். சரியாக கிளம்புது பத்தியிலா. பாப்பா போகலாம், போமாவா? ஆ போ, அம்மா போயிட்டா பாரு. வருஷம் வரலையா? கார்த்தி, இங்கேருந்து களக்காடு பக்கம் தானே? என்னது களக்காடு, அங்கே போகலாமா? சூப்பராக இருக்கும். நம்ம பொண்ணு தான் சூப்பராக நீட்டாக கிளம்பி இருக்கா. ஆமாம், நீங்களாம் பைத்தியம் மாதிரி கிளம்புங்க. அந்த வர்றா. கோயில் இருக்கு பாருங்க, அழகா இருக்கு. என்ன சாமின்னு தெரியல, கோயில் இருக்கு. வாங்க.
ஆ? சின்ன பிள்ளையில வந்திருக்குமோ?
அதான் நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது உட்காந்து குடிச்சிருக்கேன்ல.
நீ ஒன்றும் உட்காந்து குளிக்கல, நீனாச்சும் குளிக்கிற ஆளாச்சும் ஓட்டு.
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
குளிக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு.
நான் இப்போ குடிச்சேன்ல.
இப்போ தானே குளிச்ச, அது வருஷம் வந்தனால குளிச்ச. இல்லை நீ இங்கே குளிச்சிருப்ப, குளிக்கவே மாட்டேன். ஆ?
வருஷம் படிக்கவே இல்ல.
வருஷம் குளிக்கலையா? ஆமாம், வருஷம் ஏன் பயப்பட்டா? ஐயய்யா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.